அரசியல் விவகாரங்கள்ல இனிமே தலையிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி மஸ்க் ஒரு பக்கம் பரபரப்பை கிளப்பிக்கிட்டு இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா இவருடைய இந்த நிலைப்பாடு அரசியல் விவகாரங்கள்ல அதிகமா தலையிடாத தன்மை அப்படின்றதுனால ட்ரம்ப்புக்கும் மஸ்குக்கும் ஏதாவது சர்ச்சை ஓடுதா, இல்ல ஏதாவது மோதல் போக்கு நிலவுதா, ஏதாவது ஒரு எதிர்மறையான விஷயங்கள்ல ஈடுபடுறாங்களா அப்படின்ற ஒரு விஷயம்தான் எல்லார் மத்தியிலையும் ஒரு கேள்விக்குறியாக்கி இருக்கு. அதுக்கேத்த மாதிரி அவருடைய ஒரு சில கருத்துக்களும் வந்து இன்னும் வந்து சர்ச்சையை ஏற்படுத்துது அப்படின்னே சொல்லலாம். சோ என்ன சொல்லி இருக்காரு, இவருக்கும் ட்ரம்ப்புக்கும் இடையில என்னதான் போய்கிட்டு இருக்கு அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா அதிரடியான நடவடிக்கைகள்ல ஈடுபட்டாரு. ஆனா ட்ரம்ப் ஆட்சிக்கு வரும்போதே ஒரு பின்புலம் அதிக பேரால பார்க்கப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்னா மஸ்க் அவர்கள தான் சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா ட்ரம்ப் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி அதுக்கான பிரச்சாரங்கள்லயா இருக்கட்டும், அவர் ஆட்சியில அமர்த்தணும் அப்படின்றதுக்காகவும் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா நிறைய விஷயங்கள்லயுமே எலன் மஸ்க் அவருடைய தலையீடு இருந்ததாகவும் எல்லாருமே வந்து நேரடியாவே பார்க்க முடிஞ்சது. அது மட்டும் இல்லாம நிறைய விஷயங்களை இம்ப்ளிமெண்ட் பண்றதுலயும் மஸ்குடைய ஒரு அவருடைய பிளான் அப்படின்றது அதிகமான ஆதிக்கம் செலுத்தி இருந்தது அப்படின்றதையுமே இங்க பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம ட்ரம்ப்புடைய ஒரு தேர்தல் எலெக்ஷனுக்கான அதிகப்படியான செலவையும் இவருதான் பண்ணியிருந்தாரு அப்படின்ற ஒரு கருத்தும் இருக்கு. அதுவும் உண்மையும் கூட அப்படின்றதும் இங்க பார்க்க முடியதா இருக்கு. இதுலதான் எலன் மஸ்க் அவர்கள் இந்த அரசியல்கள் பத்தியும் அதுக்காக செலவினங்கள் பத்தியும் ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, இனிமே நான் அதிகமா அரசியலுக்காக செலவு பண்ண போறது கிடையாது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் முன் வச்சிருக்காரு. மேலும் அரசியல் செலவினங்களை பொறுத்தவரை எதிர்காலத்துல நான் மிக மிக குறைவா தான் பண்ண போறேன் அப்படின்ற மாதிரியும் தெரிவிச்சிருக்காரு. ஏன்னா நான் ஏற்கனவே அதிகமா பண்ணிட்டேன் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. சோ இங்க ஏற்கனவே அதிகமா பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லும் போது இங்க ட்ரம்பையும் வந்து பார்க்கப்படுது. ஏன்னா ட்ரம்ப்புடைய அவருடைய ஆட்சிக்கு வரணும் அப்படின்றதுக்காக ஏகப்பட்ட செலவுகள் பண்ணியிருக்காரு அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு. மேலும் இந்த மாதிரி கருத்துக்கள் எல்லாத்தையுமே கத்தார் பொருளாதார மன்றத்துல ப்ளூம்பெர்கின் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய உரையாடல் அப்படின்றது ரொம்ப ரொம்ப பெரிய உரையாடலா இருக்கு. இவரு வந்து நிறைய கேள்வி கேட்க அதுக்கு எலன் மஸ்க் நிறைய பதில்களும் சொல்லியிருக்காரு. அதுலதான் வந்து இந்த அரசியல் விவகாரங்கள்ல தலையிடுறதா இருக்கட்டும், இல்ல அரசியலுக்காக அதிகமா செலவிடுறதா இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே குறைச்சிக்க போறேன் அப்படின்ற மாதிரியும் அனௌன்ஸ் பண்ணிருக்காரு. அதுக்கு ப்ளூபெர்கின் கேட்டதுக்கு ஏன் எதனால அப்படின்னு கேட்கும்போது, உடனடியா செலவு பண்ற அளவுக்கு இப்ப எதுவுமே கிடையாதுப்பா, ஏற்கனவே அதிகமா செலவு பண்ணிட்டேன் அப்படின்ற ஒரு கருத்தையும் முன் வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம எதிர்காலத்துல அரசியல் காரணங்கள் வந்து எனக்கு சரியா பட்டுச்சு, அரசியல் காரணங்கள் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நான் செலவு செய்வேன் அப்படின்ற ஒரு பாயிண்டையும் இங்க முன் வச்சிருக்காரு. தற்போது எந்த ஒரு காரணமும் இல்லை அப்படின்ற ஒரு பாயிண்டையும் முன் வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம அரசியல் அதிகாரங்கள்ல தலையிடுறதை குறைச்சிக்க போறதாவும் தெரிவிச்சிருக்காரு. மேலும் இப்போ ட்ரம்ப்புடைய எலெக்ஷன் அப்படின்னு பார்க்கும்போதா இருக்கட்டும், இல்ல காங்கிரஸ் வேட்பாளர்களுக்கு ஆதரவு கொடுக்கணும் அப்படின்றது பார்க்கதா இருக்கட்டும், கிட்டத்தட்ட 290 மில்லியன் டாலர்கள் வரலுமே அவரு செலவு பண்ணியிருக்காரு அப்படின்ற ஒரு விஷயமும் இங்க பார்க்கப்படுது. மேலும் விஸ்கான்சின்ல இருக்கக்கூடிய ஒரு நீதிமன்றத்துல இருக்கக்கூடிய நீதிபதி போட்டி தேர்வுக்காக அவரு விருப்பமான ஒரு நீதிபதி வேட்பாளருக்கான ஒரு கிட்டத்தட்ட $20 மில்லியன் வரலுமே வந்து அவரு செலவு பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அந்த போட்டியாளர் வந்து வெற்றி பெறல அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு. இந்த மாதிரி சின்ன சின்னதா வந்து நிறைய செலவுகள்ல அவர் வந்து ஈடுபட்டுட்டு இருந்திருக்காரு. அரசியல் சார்ந்த நிறைய விஷயங்கள்ல இவர் ஈடுபட்டுட்டு இருந்திருக்காரு அப்படின்றத வந்து இங்க தவிர்க்க முடியாத விஷயமாவும் இருக்கு. அது மட்டும் இல்லாம ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா வெள்ளை மாளிகையில இவருடைய பணி அப்படின்றது ரொம்ப தீவிரமா இருந்தது. ஆனா இப்போ வந்து அதிகமா வந்து அவருடைய அரசியல் தலையீடுகள் இல்ல அப்படின்றதும் இங்க பார்க்கப்படுது. அவருடைய உயர் அதிகாரியாகவும் உயர் ஆலோசகராகவும் செயல்திறன்ல நிறைய அரசியல்ல திறமை வாய்ந்து அங்க இருந்தவர் இப்போ அதுல இருந்து பின்வாங்கி அவருடைய டெஸ்லா நிறுவனத்துல வந்து அதிக ஈடுபாடு காட்டிக்கிட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த மாத தொடக்கத்திலேயே வந்து செய்தியாளர்களை சந்திக்கும் போது நான் வந்து வாஷிங்டன் போக போறேன், அங்க வந்து இருக்கக்கூடிய வேலைகள்ல ஈடுபட போறேன், ட்ரம்ப் அவர்களோட உணவருந்த போறேன்னு நிறைய விஷயங்கள் வந்து பேசிக்கிட்டு தான் இருந்தாங்க. ஆனா பேசிக்கிட்டு இருந்தாலும் இன்னும் அடுத்தடுத்த கட்டங்களை எட்டுப்படவில்லை. இவங்களுக்குள்ள ஒரு மோதல் போக்கு நடந்துகிட்டு இருக்கா அப்படின்ற ஒரு சுமூகமான மோதல் போக்கு நடந்துகிட்டு இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுப்பியிருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு கேள்விக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, அவரு ஒரு ஜனாதிபதியா இருக்காங்க, என்னுடைய ஆலோசனைக்கும் என்னுடைய கருத்துக்களையும் தேர்ந்தெடுக்கலாமா வேண்டாமா அப்படின்றத வந்து அவர் தான் முடிவு பண்ணுவாங்க, அதை ரிஜெக்ட் பண்றதுக்கான உரிமையும் அவருக்கு இருக்கு அப்படின்ற மாதிரியுமே அந்த ஒரு விஷயத்தையும் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. சோ இங்க வந்து இதுக்கு முன்னாடி எல்லா விஷயங்களையும் ஆலோசனைகளா இருக்கட்டும் கருத்துக்களா இருக்கட்டும் எல்லாமே அவங்க வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது வந்து பரவலா இருந்ததாகவும் இருந்தது. ஆனா இப்போ அவர் வந்து ரிஜெக்ட் பண்ணலாம் இல்ல அக்செப்ட் பண்ணலாம், அது வந்து அவருடைய விருப்பம் அப்படின்ற ஒரு கருத்தும் அவர் பேசி இருக்கிறது எல்லார் மத்தியிலையும் இன்னும் ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். சோ ட்ரம்ப்புக்கும் மஸ்குக்கும் இடையில என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு புரியாத புதிராவே இருக்கு. அடுத்தடுத்து இன்னும் என்ன நடக்க இருக்கு அப்படின்றதையுமே நம்ம பொறுத்திருந்துதான் பார்க்கணும்.